மரியாதைக்குரிய குழந்தை தமிழனி அவர்கள் சொன்னதை போல தலைவர் அவர்கள் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக இந்த இப்தார் நிகழ்ச்சி, அதாவது நோன்பு அவர் இருந்து இப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறார் ஒவ்வொரு நாளும். நம்ம வந்து சாப்பிட்டுட்டா வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் தலைவர் அவர்கள் வந்து இருபத்தி ஓரு ஆண்டுகள் அது வந்து இஸ்லாமிய மக்களோடு மக்களாக இருந்து இந்த நோன்பை அவர் வந்து மேற்கொள்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். அவர் அதாவது வந்து வெளியில இன்னைக்கு வந்து இன்னைக்கு கூட பாஜகவை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு கூட வந்து இப்தார் நிகழ்ச்சி நடத்துறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுக நடத்துனாங்க. அதுக்கு போன வாரம் வந்து நடிகர் விஜய் கூட தொப்பி போட்டு அவரும் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ஆனால் இருபத்தி ஒரு ஆண்டுகளாக இந்த மக்களோடு மக்களாக இருந்து அவர்கள் என்ன விதமான நோன்பு நோன்பு இருக்கிறார்கள், எப்படி அவர்கள் வந்து உணவு, அவர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது மூன்றைக்கு வந்து அந்த உணவை சாப்பிடுவார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் உணவு, அதுக்கடுத்து உணவு உண்பார்கள். பிறகு இரவுலாம் படுத்துருவாங்க, பகல்ல படுத்துருவாங்க. இஸ்லாமியர்கள் நோன்பு இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து இரவு வந்து நோன்பு இருந்துட்டு அதை நோன்பு திறந்துட்டு இப்ப மாலையில நோன்பு திறக்கிறாங்க, இரவு முழுக்க வந்து சாப்பிடுவாங்க. அதே போல காலையிலேயே வந்து நோன்பு திறப்பாங்க. அப்படின்னா பகல்ல வந்து அவங்க வந்து ஓய்வு எடுப்பாங்க. ஆனா நம்ம தலைவர் அப்படி இல்லை, இரவுலையும் வந்து அவர் வந்து ஓய்வு இல்லை, பகல்லையும் ஓய்வு இல்லை. அப்ப இஸ்லாமியர்களை விட அதிகமா வந்து இந்த களத்துல வந்து இந்த நோன்பு நோன்புல உறுதியா இருக்கக்கூடியவரா இருக்கிறார். நான் இஸ்லாமியர்களை குறைச்சு மதிப்பிற்காக சொல்லல. ஆனா பகல் முழுக்க வந்து அலைஞ்சிட்டு கூட்டங்களை பார்க்கறது, மக்களை பார்க்கறது, மற்ற பொதுக்கூட்டங்களுக்கு போறது, மீட்டிங் போறது என்று என்று அவர் வந்து தன்னை வருத்தி தான் அந்த இடத்துல வந்து இருக்கிறார். அப்ப இஸ்லாமியர்களுடைய அந்த வழியும் அவருடைய உணர்வையும் புரிந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருபத்தி ஓரு ஆண்டுகளாக இருந்து இன்னமும் அவர் வந்து அதை தொடர்கிறார் என்றால் அது எந்த அளவுக்கு அவர் வந்து இதை இஸ்லாத்தையும் இஸ்லாமியருடைய உணர்வையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு சான்றாக நாம் பார்க்கலாம். மறைந்த மரியாதைக்குரிய முகமது யூசுப் அவர்கள் கட்சியுடைய பொருளாளராக இருந்தார். அவர் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நோன்பு இருக்கிறது வாங்க கூப்பிடும் போது அப்ப தலைவர் சொன்ன செய்தி, நான் வந்து சாப்பிட்டு வந்து எப்படி நான் உங்களை உட்கார்றது, நானும் வந்து உங்களுடைய இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முகமது யூசுப் அந்த முன்னெடுக்கும் போது தலைவர் அவர்கள் அறிவித்த பிறகு இந்த நோன்பு இதை மேற்கொண்டு வருகிறார். ஆக அந்த வகையில தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவிலேயே ஒரு இஸ்லாமியர் அல்லாத ஒரு தலைவர் இஸ்லாமிய மக்களுடைய அந்த நோன்பை, நோன்பு நாட்களை, அந்த விரதத்தை கடைபிடிக்கிறார் என்றால் அது நம்முடைய தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் மட்டும்தான் என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, வெறும் அவர்களோடு இருந்து அந்த உணர்வை கடைபிடிப்பது மட்டுமல்லாது அரசியல் ரீதியாகவும் நாம் இன்றைக்கு களத்திலே தெளிவாக உறுதியாக இருக்கின்றோம். வெறும் வாக்கு வங்கிக்காக இல்ல, வாக்கு வங்கி அரசியலுக்காக இன்றைக்கு புதுசாக புதிதாக துப்பாக்கி படங்கள்ல கூட நீங்க விஜயை பார்க்கலாம். இஸ்லாமியர்கள் வந்து பயங்கரவாதிகளாக கட்டமைத்து அந்த படத்துல, துப்பாக்கி படத்துல, அதே போல வந்து லியோ படம், இப்ப கடைசியா வந்த ஒரு படத்துல கூட அவர் வந்து முஸ்லீம்களை தான் வந்து தீவிரவாதியா காட்டினாரு. ஆனால் இன்றைக்கு அவர் கூட வந்து தொப்பி போட்டுக்கிட்டு இன்றைக்கு வந்து நானும் வந்து இஸ்லாமியருடைய பாதுகாவலர், நானும் நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு சூழல்ல. அதே போல அதிமுகவை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான என்னென்ன சட்டங்கள் இருக்கின்றதோ, பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம், அதை ஆதரித்தது அதிமுக. முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரித்தது அதிமுக. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை ஆதரித்தது அதிமுக. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை ஆதரித்தது அதிமுக நாடாளுமன்றத்தில். ஆனா அவர்களும் வந்து நானும் உங்களோட நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நாடாளுமன்றத்திலே வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து அது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியருடைய சொத்துக்களை பறிப்பதற்கான ஒரு சதி திட்டம் என்று நாடாளுமன்றத்திலே பேசியவர் நம்முடைய தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள். அதே போல குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க, ஏன் டெல்லியிலும் போராட்டம் நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்களை குறிவைத்து கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் எது என்றால் அது குடியுரிமை திருத்த சட்டம். அதை அதைத்தான் நம்முடைய மரியாதைக்குரிய அருட்தந்தை அவர் பேசும்பொழுது சொன்னார். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை மையப்படுத்தி புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் சாசன சட்டத்தை அவமதிப்பது அல்லது அதை நீர்த்து போக செய்வதற்கான ஒரு வேலை, அதை விடுதலை சிறுத்தைகள் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து அதை பாதுகாப்பதற்காக போராடுகிறார்கள் என்று மரியாதைக்குரிய நம்முடைய அருட்தந்தை அவர்கள் சொன்னார்கள். நாடாளுமன்றத்திலே இது குறித்து கடுமையாக பேசிய இயக்கமும் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான். ஆனால் நாடாளுமன்றத்திலே அதை ஆதரித்து பேசிய கட்சி அதிமுக. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் கொள்கை நிலைப்பாட்டிலே பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக.